தாம் அக்னிவர்ணாம் தபசா ஜ்வலந்தீம் வைரோச்சனீம் கர்மபலேஷு ஜுஷ்டாம் துர்காம் தேவீகும் சரணமஹம் பிரபத்யே சுதரசிதரசே நமஹ. அன்பார்ந்த ரிலாக்ஸ் வித் ராம்ஜியின் நேயர்கள் அனைவருக்கும் அடியவன் விஜய் சர்மாவின் பணிவான வணக்கங்கள். சடங்குகளும் பூஜைகளும் பலன்களும் என்கின்ற தலைப்பில் தங்களுடன் உரையாடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சியை அடைகின்றோம். இன்று நம்முடைய சடங்குகள் அனைத்தும் சற்று ஏறக்குறைய நம்முடைய வீட்டில், நம்முடைய இல்லத்தில் ஒரு இன்றியமையாத ஒரு தன்மையை பெற்றுள்ளன. நாம் நேற்றைய பதவியிலேயே பார்த்தோம், நம்முடைய முன்னோர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் நமது இல்லத்தின் பெரியவர்களும் நம்முடைய வாழ்வியலை நம்முடைய சடங்குகளாலும் நம்முடைய சம்பிரதாயங்களாலும் நம்முடைய வழிபாட்டு நெறிமுறைகளாலும் நம்முடைய வாழ்க்கையை அற்புதமாக தீர்மானித்து இன்னென்ன நேரங்களில் இதை இதை செய்து நாம் வாழ்வில் நீங்காத செல்வங்கள் பெற வேண்டும் என்று தங்களின் பேர் அவாவினை வழிவகுத்துள்ளனர். அதன்படி தற்பொழுது நாம் சற்று சிந்திக்க வேண்டிய விஷயங்கள், நம்முடைய சடங்குகள் எதற்காக, சடங்குகளின் பலன்கள் என்ன? இன்றைக்கு சற்று மாநகரங்களில் நாம் கண்டோமேயானால் நம்முடைய சடங்குகள் சில பல இல்லங்களில் கேளிக்கைகளாகவும் விளையாட்டுகளாகவும் குதூகலங்களாகவும் நிரம்பி வழிகின்றனவாகவே உள்ளன. இது சரியா? இதன் பலனை நாம் முழுமையாக அனுபவிக்க முடியுமா என்றால், நம்முடைய சாஸ்திரங்கள், நம்முடைய பெரியோர்கள் வகுத்த நீதியின்படி நாம் சடங்குகளை அதன் உள்ளர்த்தங்களை அறிந்தோ அறியாமலோ கூட செய்திட வேண்டும் என்பதே. அறிந்து செய்தோமேயானால் நம்முடைய சடங்குகளின் முழு பலனையும் அதன் உள்ளர்த்தங்களையும் அதன் மூலமாக நாம் நன்கு அறிந்திட முடியும் என்பதே. எவ்வாறு கூறுவது என்றால், ஒரு மருத்துவரிடம் செல்கின்றோம், அவர் மருந்துகளை நமக்கு பரிந்துரைக்கின்றார். நாம் அந்த மருந்துகள் என்ன என்ன என்று பார்க்கின்றோமா? அல்லவே. அதனை காலையில் இடுவது, மதியம் இடுவது, மாலையில் இடுவது என்று அவர் கூறும் வண்ணம் அதை யோசிக்காமல், அதை ஆராயாமல் அந்த மருந்துகளை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் நம்முடைய உடம்பும் செம்மையாக சீர்படுகின்றது. அதன் போலவே நம்முடைய சாஸ்திரங்களை, நம்முடைய சடங்குகளை நாம் அறிந்து செய்தாலும் சரி, அறியாமல் செய்தாலும் சரி, அது தன்னுடைய பலனை நமக்கு நிச்சயமாக அளித்திடும். அதற்காக அந்த பலன்களை அது ஏன் என்னும் காரணங்களை நாம் அறியாமல் விடுவது சரியா? நாம் அதன் காரணங்களை அறிந்தால்தான் நாம் நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கு, எதிர்காலத்திற்கு நம்முடைய சான்றோர்களின், நம்முடைய தமிழர்களின், நம்முடைய கலாச்சாரத்தினை எடுத்துச் செல்ல முடியும். தற்பொழுது சற்று சிந்திப்போமே. நம்முடைய காதணியும் திருவிழா என்பது நம்முடைய கலாச்சாரத்தில் இன்றியமையாத ஒரு நிகழ்வாக உள்ளது. ஏன் இந்த காதணியினை நாம் அணிய வேண்டும்? அதுவும் இந்த இடத்தில்தான் அணிய வேண்டுமா என்றெல்லாம் நமக்கு பல கேள்விகள் வருகின்றன. நம்முடைய உடலின் முக்கிய பாகங்களாக நாம் இன்று நன்கு அறிந்ததே அக்குபஞ்சர், அக்குப்ரஷர் போன்ற விஷயங்கள் நாம் அனைவரும் கேள்விப்பட்ட ஒரு விஷயமேதான். அத்தகையதான ஒரு அக்குபஞ்சர் மையமானது, ஒரு புள்ளியானது நம்முடைய காதில் இந்த இடத்தில், காதின் கீழ்ப்பகுதியில், மடல் என்று தமிழில் சொல்லுவோமே, காது மடல் என்று சொல்லுவோமே, அதன் கீழ்ப்பகுதியில் அந்த முக்கியமான ஒரு நுண்ணிய ஒரு புள்ளியானது அமைந்துள்ளது இயற்கையாகவே நம்முடைய உடலில். அதனை நாம் சற்று கர்ண வேதனம் என்று சாஸ்திரங்கள் இதனை கூறுகின்றன. கர்ண வேதனம் என்றால் கர்ணபூஷணம் என்றும் கூறுகின்றன. கர்ணபூஷணம் என்றால் அத்தகைய காதில் நாம் சிறிது துளையிட்டு அதனுள் ஆபரணமாக, அணிகலனாக தங்கத்தையோ வெள்ளியினையோ அல்லது நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தில் நாம் நன்கு அறிந்ததே காதோலை என்று கூறுவார்கள். நம்முடைய பாட்டிமார்கள் எல்லாம் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அவர்கள் பண ஓலைதனையே தன்னுடைய காதில் சுருட்டி வைத்துக் கொள்வார்கள். அதனால் என்னவாகும் என்றால் அதன் மூலமாக நம்முடைய நரம்பு நாளங்களானது தூண்டிவிடப்பட்டு அந்த தூண்டுதலானது நம்முடைய செவி கேட்கும் தன்மையை அதிகரித்து அதன் மூலமாக நம்முடைய மூளைதனில், நமக்கு முக்கியமான ஒரு விஷயம் மூளைதானே, அந்த மூளைதானே நமக்கு கட்டளைகளை இடுகின்றது. அந்த கட்டளைகளை சரிவர இடும் ஒரு செயலை இந்த காதில் அணியும் கர்ணபூஷணம் என்றும் கர்ண வேதனம் என்றும் காதணிய என்றும் காது குத்துதல் என்று கூறி அதில் நாம் ஆபரணங்களை அணிகலன்களை அணிந்தோமேயானால் இத்தகையதான ஒரு மகத்தான ஒரு பணியானது இயற்கையாகவே நம்முடைய உடலில் ஏற்படுகின்றது. அதனாலே தான் குழந்தை பிறந்தவுடன் ஒரு வயதிலோ அல்லது சில சம்பிரதாயங்களில் ஒரு வயதிற்குள்ளாகவோ அல்லது சில இல்லங்களில் ஏதோ ஒரு திருநாளில் நல்ல நாளில் அந்த காதணியும் திருவிழாவினை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
தற்பொழுது பார்த்தோமேயானால் காதணியும் விழாவானது சில காலங்கள் தள்ளி திருமணங்களிற்கு முன்பாகவும் நடக்கின்றன. இது சரியா என்றால் ஏதோ நடக்காமல் இருப்பதற்கு இதுவரை தேவலாம் என்றே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு குழந்தையானது சிறுவயது முதல் வளர்ந்து நன்கு நல்ல விதமாக மூளைதனை செயல்படுத்தி அதன் மூலமாக ஒவ்வொரு விஷயங்களையும் ஆராய்ந்து அறிந்து செய்ய வேண்டும். ஆகவே சிறுவயதில் காது குத்துதலே, காதில் அணிகலன்களை அணிவதே அந்த குழந்தைதனின் மூளைதனில் சென்று சேர்ந்து நல்ல விஷயங்களை அந்த குழந்தையானது கிரகித்து அதன் மூலமாக நல்ல படிப்புகளை படித்து மேதாவியாக, நல்ல படிப்பாளியாக, நல்ல கற்றவானாக, நல்ல சான்றோனாக இருப்பதற்கு இந்த காதணியும் திருவிழாவே நமக்கு பெரிதும் உதவி செய்யும். ஆகவே கூடிய வரையில் குழந்தை பிராயத்திலேயே ஒரு வயதிற்கு மேலாக இரு வயதிற்குள்ளாக அவசியமாக இந்த காதணியும் விழாவினை நாம் நடத்த வேண்டும் என்று நம்முடைய கலாச்சாரத்தில் பெரியவர்கள் அமைத்துள்ளனர். இத்தகையதான இந்த காதணியும் விழாவினை அனைவரும் செய்து கொண்டு அனைவரும் சான்றோர்களாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் எதனால் ஆடி மாதத்தில் கிரகப்பிரவேசங்கள் செய்யக்கூடாது என்பதனை அடுத்த பகுதியாக நாம் காணலாம். நன்றி, வணக்கம்.